அப்படியே நீங்கள் அந்த கிரகணத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்படியே வந்துட்டு அது வந்துட்டு லைட்டாக அப்படியே கலர் சேஞ்ச் ஆகுது. அப்படியே வந்துட்டு ரெட்டும் இல்லாமல் ஒரு ப்ரௌனும் இல்லாமல் ஆஷும் அப்படியே மூணு கலரும் அப்படியே மிக்ஸ் ஆன மாதிரி அந்த கலர் தெரியுது. பதினோரு மணி ஆக கிட்டத்தட்ட வந்துட்டு இன்னும் ஒரு ஏழு நிமிஷம் தான் இருக்குது. அதுக்குள்ளாக்க டிவியில் சொன்ன மாதிரி அப்படியே ஃபுல்லாக ரெட் கலரில் மாறிடும் போல். அப்படியே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு இடத்துல வந்துட்டு அப்படியே டார்க்காக ஒரு லைட் எரியிற மாதிரியும், இன்னொரு இடத்துல வந்துட்டு அப்படியே வந்துட்டு அந்த ரெட் கலரில் இருக்கிற மாதிரியும் இருக்குது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்படியே அப்படியே அந்த கலர் அப்படியே ரெட் கலரில் அப்படியே லைட் லைட்டாக சேஞ்ச் ஆகுது. கிட்டத்தட்ட வந்துட்டு இன்னும் ஒரு மூணு நிமிஷம் தான் இருக்குது. அதோ மேலே ஃபுல்லாக அப்படியே மூணு நிமிஷம் தான் இருக்குது. இன்னும் அப்படியே அது ரெட் கலரில் மாறுறதுக்கு இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இருக்குது. அப்படியே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட அப்படியே ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கும். கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு ஒரு வளர்பிறை நிலா மாதிரியும் மிச்சதெல்லாம் வந்துட்டு அப்படியே ஒரு ப்ரௌன் கலரில் தெரியுது. அப்படியே ஃபுல்லாமே வந்துட்டு நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம் அந்த நிலா சந்திர கிரகணம் இதெல்லாம் பற்றி, அந்த ஒரு ஃபீல் தான் ஆகுது இதை பார்க்கையில. கிட்டத்தட்ட பதினோரு மணி ஆக ஒரு நிமிஷம்தான் இருக்குது. அப்படியே ஃபுல்லாமே பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. ஷார்ப்பாக பதினோரு மணி ஆயிடுச்சு. அப்படியே வந்துட்டு எப்படி இருக்குன்னா ரெட்டும் இல்லாமல் ப்ரௌனும் இல்லாமல் அப்படியே நடுவில் இருக்குது நிலா, அந்த கலரில் இருக்குது. அது நடுவில் வந்துட்டு ஃபுல்லாக நான் சொன்ன மாதிரியே வந்துட்டு கருப்பு கலரில் ஃபுல்லாக சூழ்ந்துருக்கு சந்திர கிரகணம். மாடியில் தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் எல்லாரும். அது சூரிய கிரகணம் அப்படின்னா வந்துட்டு நம்ம கண்ணின் கண்ணாடியில் வந்துட்டு அந்த இது கண்ணாடிலாம் போட்டுட்டு பார்ப்போம் கண்ணில். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே மேகத்தில் வந்துட்டு அப்படியே சுத்தமாக மறைஞ்சிருச்சு சந்திர கிரகணம். இப்போ பார்த்தீங்கன்னா முழு நிலாவும் வந்துட்டு சந்திர கிரகணம் பிடிச்சிருச்சு. இதுக்கு மேலே தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க பெரியவங்களாம் சொன்னாங்க. நான் எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு. முன்னாடிலாம் வந்துட்டு வெளியவே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லவும் வீட்டுக்குள்ளக்கே இருந்துருவேன். இதான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு வெளியே வந்துட்டு பார்க்குறேன், அதுவும் வீடியோ எடுத்துக்கிட்டே பார்க்குறேன். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சமானதாக ஒரு பதிவாக நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.